Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருத்தணி ஆடி கிருத்திகை தெப்ப உற்சவம் எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். அறுபடை வீடுகளிலும் ஆடி கிருத்திகை என்பது கோலாகலமாக கொண்டாடப்பட்டாலும் திருத்தணியில் இந்த விழா மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. திருத்தணியில் ஆடி கிருத்திகைக்கு இரண்டு தினங்களுக்கு முன்பே ஆடி அஸ்வினி மற்றும் ஆடி பரணி தினங்களில் திருத்தணியில் விழாக்கள் சிறப்பாக நடைபெறுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆடி கிருத்திகை வரும் ஆகஸ்ட் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்தின் கடைசி நாள் சனிக்கிழமை அன்று வருகின்றது. திருத்தணி முருகன் ஆலயத்தில் ஆடி கிருத்திகை விழா நிகழ்வுகள் இதோ. ஆகஸ்ட் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழன் அன்று அஸ்வினி கிருத்திகை கொண்டாடப்பட உள்ளது. ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை பரணி கிருத்திகை விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. ஆகஸ்ட் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று முக்கிய நாளான ஆடி கிருத்திகை மற்றும் முதல் நாள் தெப்ப உற்சவம் நடைபெற உள்ளது. ஆகஸ்ட் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று இரண்டாம் நாள் தெப்ப உற்சவம் நடைபெறும். ஆகஸ்ட் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி இரண்டு திங்கட்கிழமை மூன்றாம் நாள் தெப்ப உற்சவத்தின் நிறைவு நாளாக நடைபெற உள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.